நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நேற்று வீடியோ போட முடியல, என்னுடைய சொந்த பணியின் காரணமாக நேற்று வீடியோ போட முடியல. சரி நண்பர்களே, இன்றைக்கான பதிவு என்னன்னா, நேற்று இரவு ஜே நியூஸ் இதில் வந்து பார்த்திங்கன்னா SGT இடைநிலை ஆசிரியருக்கான அந்த காலி பணியிடங்கள் 8500 இருக்குது அப்படின்ற மாதிரி செய்தியில் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பிடி அது வந்து ஒரு 8500 காலி பணியிடம் இருக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பிஜி வேக்கண்ட்லாம் சொல்லியிருந்தாங்க. சரிங்களா, எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது, இன்னும் வந்து அரசு வந்து நிரப்பலை அப்படின்ற மாதிரி வந்து அந்த ஜே நியூஸில் வந்து போயிட்டு இருந்தது. இப்போது இந்த காலி பணியிடத்துக்கு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தற்காலிகமாக ஆசிரியர்களை வந்து நியமிக்கிறாங்க. சரிங்களா, அதுக்கு வந்து தமிழக அரசு வந்து அனுமதி கொடுத்துருச்சு அப்படின்ற மாதிரியே வந்து எல்லா செய்தி சேனல்கள்லேயும் அதேமாதிரி எல்லா சோஷியல் மீடியாவிலும் போயிட்டுருக்குது. நண்பர்களே, இதற்கிடையில் நமது SGT exam எழுதின அந்த நியமன தேர்வு எழுதின குவாலிஃபைடான டீச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, தயவுசெய்து காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும், அல்லது இந்த தற்காலிக ஆசிரியர் பணியில் வந்து எங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும். அதே மாதிரி முன்னுரிமை கொடுத்து அதுக்கப்புறம் வந்து பணி நிரந்தரம் செய்யுங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து நமது குவாலிஃபைடான இந்த SGT ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா கோரிக்கை தமிழக அரசுக்கு வச்சுருக்கிறாங்க. சரிங்களா, முக்கியமாக அவங்களுடைய கோரிக்கை இதுதான், வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணால் சரி, நீங்கள் தற்காலிக ஆசிரியர் நியமித்தா கூட அது எங்களை வச்சு நியமிக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா பிற்காலத்தில் வந்து அதை நிரந்தர பணியாக்கணும் அப்படின்ற மாதிரியே வந்து நண்பர்களே நம்ம இடைநிலை ஆசிரியர்கள் வந்து கோரிக்கை தமிழக அரசுக்கு வைத்துள்ளனர். எது எப்படி இருந்தாலும் சரிங்க, நமது தமிழக அரசு தான் முடிவு எடுக்க வேண்டும். சரிங்களா, ஏன்னா நாமளும் அதுதான் கோரிக்கை வைக்கிறோம். ஏன்னா இவ்வளோ காலமாக அந்த டெட்டு முடித்து ஒரு 13 வருட காலங்களாக எந்த ஒரு பணிக்கு செல்லாமல் இந்த ஆசிரியர் கனவாகவே இருந்த நிலையில் தற்போது வந்து போயிடலாம் நியமன தேர்வு மூலியமாக அப்படின்ற ஒரு ஞாபகத்தில் இருந்த நிலையில் தற்போது திடீரென்று நம்ம தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலி பணியிடங்கள் எல்லாம் தற்காலிக ஆசிரியர் கொண்டு நியமித்து செயல்பட போவதாக தகவல் வந்து வெளியிட்டிருக்கிறது. நண்பர்களே, எங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான், கவலை தான், சரிங்களா? அதால் வந்து நம்ம நியாயமான முறையில் அறவழியில் நம்ம தமிழக அரசுக்கு கோரிக்கை வைப்போம். அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா நம்ம தேர்வான இடைநிலை ஆசிரியர்கள் அனைவரும் 23,000 பேரும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ விட்டுட்டா அதுக்கப்புறம் எப்போது அப்பாயின்மெண்ட்டு கிடைக்கும், எப்போது வந்து அந்த நியமன தேர்வு வரும் அப்படின்ற ஒரு தெரியாத நிலையில் வந்து இருக்கின்றனர், சரிங்களா? இதை கருத்தில் கொண்டு தான் அந்த குவாலிஃபைடான டீச்சர்ஸ்லாம் வந்து ரொம்ப பயப்படுறாங்க. ஏன்னா வந்து இப்போயே வந்து சில பெண்மணிகள்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கு இப்போயே இந்த வயசு ஆகுது, நாங்கள் இன்னும் அடுத்த தேர்வு வரும்போது எங்களுக்கெல்லாம் ஏஜ் ஆகிட்டுருக்கு, எங்கள் குழந்தைகள் எங்கள் கூடயே வராங்க exam எழுதா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கண்ணீர் மல்க பேட்டிலாம் கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக அரசு இதை கவனத்தில் கொண்டு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். நாமளும் வந்து தமிழக அரசுக்கு கோரிக்கை வைப்போம், வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. நண்பர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் தயவுசெய்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.